குக்கு வித் கோமாளி சீசன் 5ல ஆங்கரிங் பண்ணிக்கிட்டு இருந்த மணிமேகலை அவங்க இப்போ அந்த ஷோ விட்டு வெளியில் வந்ததான் சோசியல் மீடியாவில் பெரிய சர்ச்சையை ஏற்படுத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். விஜே மணிமேகலை அவங்க அங்கே ஆங்கரிங் பண்ணும்போது விஜே பிரியங்கா டாமினேட் பண்ணதாகவும் அதை நேரடியாக பேசி சரி செய்ய முடியாதனால எனக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் தான் முக்கியம்னு சொல்லிட்டு அந்த நிகழ்ச்சியை விட்டு விஜே மணிமேகலை அவங்க வெளியில் வந்துட்டாங்க. அந்த நிகழ்ச்சி விட்டு வெளியில் வந்தது காரணமே ஃபீமேல் ஆங்கர் தான் அப்படின்னு மணிமேகலை பிரியங்காவை சொல்லாமல் சொல்லியிருந்தாங்க. இதை பார்த்தா ரசிகர் பலரும் பிரியங்காவை பலரும் பலவிதமாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. விஜய் பிரியங்கா எப்போவுமே இப்படி தான், இவங்களால நிறைய ஆங்கர் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னும் விஜய் பிரியங்கா தான் மட்டும் தான் ஆங்கரிங் பண்ண நினைப்பாங்க அப்படின்னு பிரியங்கா பற்றி பல விமர்சனங்கள் சோசியல் மீடியாவில் வர தொடங்கின. அந்த வகையில் விஜய் பாவனா அவங்க விஜய் பிரியங்காவை மறைமுகமாக ஒரு இன்டர்வியூவில் பேசினதாக ஒரு வீடியோ ஒன்று வைரலாகிட்டு இருக்கு. அந்த இன்டர்வியூவில் விஜய் பாவனா என்ன பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா, நான் வந்து நல்லா தான் ஷோ ஆங்கரிங் பண்ணிக்கிட்டு இருந்தேன், புதுசாக ஒரு ஆங்கர் வந்ததுக்கப்புறம் சேனல் தரப்பில் அந்த ஆங்கருக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு என்னுடைய ஆங்கர் கனவை கெடுத்துட்டாங்க அப்படின்னும், அதாவது என்னை வேறு எங்கேயாவது போய் வேலை பார்க்க சொல்லிட்டாங்க அப்படின்னு விஜய பாவனா பேசின மாதிரி ஒரு ஆடியோ ஒன்று வைரலாச்சு. இதெல்லாம் உண்மையாக பொய்யா என்ன ரசிகர் பலரும் குழம்பி போயிருந்த நிலையில் விஜய பாவனா அவங்க இப்போ இதற்கு விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதாவது நான் ஒரு இன்டர்வியூவில் விஜய பிரியங்காவை பற்றி பேசுனதாக சொல்கிறீங்களே, இதெல்லாம் உண்மையே கிடையாது. நான் எந்த இன்டர்வியூலையும் யாரை பற்றியும் பேசலை. அப்படி நான் பேசியிருந்தா அதற்கு ஒரு ஆதார வீடியோ காமிங்க, அதுக்கப்புறம் இதை பற்றி நான் பேசுகிறேன் அப்படின்னு விஜய பாவனா அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியை விட்டு நான் வெளியில் வந்ததுக்கு முக்கிய காரணமே என்னுடைய கனவை நிறைவேற்றுறதுக்காக தான். நான் என்னுடைய ஃபீல்டில் இலக்கை அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த நிகழ்ச்சியை விட்டு வெளியில் வந்தேன். என்னுடைய கணவர் மும்பையில் இருக்கார், அதனால் நான் இப்போ மும்பையில் ஒர்க் பண்ணுறேன், அதனால தான் நான் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சி விட்டு வெளியில் வந்தேன் அப்படின்ட்டு விஜய பாவனா அவங்க விளக்கம் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி எப்படி ஒரு நியூஸை பொய்யை உருவாக்கிக்கிறீங்க, உங்களை நினச்சி எனக்கு வெக்கமாக இருக்குது அப்படின்னு விஜய பாவனாங்க ரொம்பவே ஆவேசப்பட்டு பேசியிருக்காங்க. விஜய மணிமேகலை அண்டு பிரியங்கா இவங்க ரெண்டு பேருக்கு சண்டை வந்ததுக்கு பிறகு இந்த மாதிரி நிறைய நியூஸ்கள் வெளிவர தொடங்கியது. அதாவது இப்போ கூட பார்த்தீங்கன்னா செட்டில் இதுதான் சண்டை நடந்துச்சு அப்படின்ட்டு விஜய பிரியங்காவும் மணிமேகலையும் பேசிக்கிற மாதிரி ஒரு ஆடியோ ஒன்று சோசியல் மீடியாவில் வைரலாகிறது. அதை பார்த்தா ரசிகர்கள் பலர் விஜய் பாவனாவங்க நான் அந்த பேட்டியில் பேசினதுக்கு ஆதாரத்தை காமிங்கன்னு கேட்குற மாதிரி தான் இப்போ இந்த ஒரு வீடியோவும் வைரலாக தான் என்ன ரசிகர்கள் பலரும் கேள்வி கேட்டு வர்றாங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை எங்கள் கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red Apple 2.0 subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.